இறை இயேசுவின் அன்பு சகோதரமே, ஜூன் மாதம் 3ஆம் நாளின்று இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்களோடு எந்நாளும் இருந்து பாதுகாப்பதாக. இதோ இன்று நமது தாயம் திரு அவையோடு இணைந்து நாம் அனைவரும் புனித சார்லஸ் லுவாங்கா என்பவரை நினைவு கூறுகின்றோம். யார் இந்த சார்லஸ் லுவாங்கா? அப்படி என்னதான் செய்துவிட்டார் தனது வாழ்க்கையில்? வாருங்கள் பார்ப்போம். புனித சார்லஸ் லுவாங்கா என்பவர் ஆப்பிரிக்காவில் உள்ள உகாண்டா என்னும் இடத்தில் பிறந்தார். வெள்ளை குருக்கள் என்றழைக்கப்படும் துறவற சபையினர் ஆப்பிரிக்காவில் நைல் நதி மேற்கு பகுதியில் வாழ்ந்து வந்து மக்களிடையே 1878இல் மறைபரப்பு பணியில் இறங்கினர். 1879ஆம் ஆண்டு பெரிய சனிக்கிழமையன்று முதன் முதலாக சிலர் திருமுழுக்கு பெற்றனர். இவர்களில் சிலர் இஸ்லாம் மறையிலிருந்து புரோட்டஸ்டன்ட்டுக்கு சபை மாறி அதிலிருந்து கத்தோலிக்கரானவர்கள். கத்தோலிக்க மெய்மறை மிக விரைவாக பரவுகிறது என்பதை உணர்ந்த இஸ்லாமியரின் தூண்டுதலால் 1886இல் முவாஷ்கா என்ற அரசன் கத்தோலிக்கர்களை துன்புறுத்த ஏவிவிட்டான். சார்லஸ் லுவாங்காவும் அவரின் தோழர்களும் அரச அவையில் பணிபுரிந்து வந்தனர். இவர்கள் எல்லாரும் 13லிருந்து 30 வயதுக்குட்பட்ட இளைஞர்கள். முவாஸ்கா ஓரினச் சேர்க்கைக்கு அடிமைப்பட்டவனாக இருந்தான். அவன் அரச அலுவல் புரிந்தவர்களை கெடுக்க சூழ்ச்சி செய்தபோது சார்லஸ் தம் தோழர்களிடம் இது தீமையானது, கொடுமையானது என்று அறிவுரை கூறி ஓரினச் சேர்க்கையில் ஈடுபடாமல் காப்பாற்றி வந்தார். சார்லஸ் தான் புதிதாக பெற்றுக்கொண்ட விசுவாசத்திற்காக நமுகோஸ்கோ என்ற இடத்தில் நெருப்பிலிடப்பட்டு கொல்லப்பட்டார். சார்லஸின் அறிவுரைப்படி மற்ற இளைஞர்கள் தங்கள் புனிதத்தில் நிலைத்து நின்றனர். 13 வயதான சிறு பெண் தனது கற்புக்காக மற்றவர்களைப் போல உயிரை தியாகம் செய்தார். கிறிஸ்தவர்கள் தூண்களில் கட்டப்பட்டனர், சிறையில் அடைக்கப்பட்டனர், சாட்டையடிப்பட்டனர், ஈட்டிகளால் குத்தப்பட்டனர், சுட்டெரிக்கப்பட்டனர், தலை வெட்டப்பட்டனர். இப்படி இருந்தும் ஆப்பிரிக்காவில் கிறிஸ்தவர்கள் பலுகி பெருகினர். இவ்வாறு கிறிஸ்துவுக்காக தங்களது உயிரை தியாகம் செய்து கிறிஸ்துவ நம்பிக்கையை காப்பாற்றிய புனித சார்லஸ் லுவாங்கா மற்றும் ஏனைய மறைசாட்சிகளை நினைவு கூறும் நாம் நமது கிறிஸ்தவ நம்பிக்கையில் நிலைத்து நிற்க இவர்களின் பரிந்துரை ஜெபத்தை நாடி நாள்தோறும் நன்மை செய்வோம், இறையாசிர் பெறுவோம். மேலும் மீண்டும் நாளை ஒரு புனிதரின் வரலாற்று பாதையில் சந்திப்போம். கடவுள் என்றும் நம்மோடு.